அண்ணா வணக்கங்கண்ணா. நான் உங்கள் வீடியோவை நிறையா பார்ப்பேன். அதுபடி நான் ஓரளவுக்கு நடந்துக்கிட்டேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு. அதுபடி நடக்கும்போது நிறையா எனக்கு எங்கள் வீட்டுக்காரர்கிட்டருந்து சிக்னல் கிடச்சிருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவர் என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே வந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கூடவே இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். ஆனால் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி முழுசாக உணர்ந்தேன். எப்படி அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரரு, நான் நல்லா தூங்கிட்டேன், மாத்திரை போட்டு நல்லா தூங்கிட்டேன். மணி 6:15 ஆகுது, நான் எழுந்திரிக்கல. அப்போ வந்து ஒரு அசரீரி ஒலிக்குது, ராதிகா டைம் ஆச்சு எழுந்திரி, வேலைக்கு போகலையா அப்படின்னு ஒரு சவுண்டு, பயங்கர சவுண்டு. ஏந்திரிச்சு சுற்றி முற்றியும் பார்த்தா யாரும் இல்லை. என் 2 குழந்தைங்களும் தூங்கிக்கிட்டு இருக்குது, யாருமே இல்லை. அப்போ தான் உணர்ந்தேன், முழுசாக 100% உணர்ந்தேன், என் வீட்டுக்காரர் என் கூட தான் இருக்கிறாரு, எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லி. நான் ஒவ்வொரு நாளுமே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கு தகுந்த பதில் அவர் ஏதோ ஒரு செய்கை மூலம் எனக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் இறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அவர் நினச்சது நடந்ததோ இல்லையோ, நான் நினச்சதை அவர் நடத்தி வைக்கிறாரு. அவர் ஆசைப்பட்ட வண்டி தான் எனக்கு கிடச்சிச்சு, ஸ்கூட்டி. அதே மாதிரி அவர் வாங்கணும்னு நிலத்துக்கு வந்து இப்போ அவரோட மூலியமாக தான் பணம் கட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய நல்லதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரரு இருக்கும்போது நடந்துச்சோ இல்லையோ, ஆனால் இப்போ நான் என்ன நினைக்கிறேனோ அதை நடத்தி வைக்கிறாரு. அதை என்னால் 100% உணர முடியுது. இதெல்லாம் உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் தெளிவடைஞ்சேன். இப்படி தான் சைகை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னதை வச்சு தான் அவர் என் கூட இருக்கிறாருங்கிறதையே நான் முழுசாக உணர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் வீடியோ பார்க்கலைன்னா கண்டிப்பாக நானும் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு Death ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு நினைவில் தான் இருந்தேன். உங்கள் வீடியோ பார்த்து தான் இப்போ நான் உயிரோடையே வாழ்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். நீங்கள் இந்த ஆடியோ பதிவை மற்றவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா சொல்லுங்கள், நான் அதை வந்து யூடியூப்பில் போடுறேன். பட் இது நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் இது நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே மட்டும் இருக்கட்டும். அதாவது இறந்த அன்புக்குரியவர்கள் அவர்கள் ஒரு ஆன்மாவாக இப்போதும் உயிரோடு தான் இருக்கிறார்கள், இருப்பார்கள். அவர்களுடைய ஆத்மா அப்படிங்கிறது நாம் இதுவரைக்கும் பார்த்து பழகின உடலோ குரலோ அல்ல, அதற்கும் அப்பால் இருக்கிறாங்க. அவங்களுடைய உடல் குரல் அப்படிங்கிறது என்னன்னா அவங்களுடைய ஆற்றலின் ஒரு சுருக்கப்பட்ட ஒரு பிரதிபலிப்பு தான் ஒழிய அது அவர்களுடைய முழுமையான நிஜம்னு சொல்லிட முடியாது. அப்போ ரொம்ப குளிர்ச்சியான ஒரு சீதோஷ நிலையில அங்கங்க பனித்துளிகள் ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த பனித்துளிகள் கரைஞ்சு போச்சுன்னா அவங்களே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சீதோஷ நிலை தான் வந்து அங்கே பனித்துளியா மாறி இருக்கு இல்லையா, பனிக்கட்டியா மாறி இருக்கு, பின் அது கரைஞ்சிருச்சு. அது மாதிரி அவர்கள் அந்த உடம்பில் குரலில் தன்னை வெளிப்படுத்தவில்லை என்றால் அவர்களே இல்லை அப்படின்னு நாம் முடிவு பண்ண முடியாது, முடிவு பண்ணக்கூடாது. அது உண்மையும் அல்ல. உண்மை என்னவென்றால் அவர்கள் இப்போதும் ஒரு ஆத்மாவாக உயிரோடு தான் உள்ளார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய அலைவரிசை அதற்கும் நம்மளுடைய மனிதர்களான நம்மளுடைய அலைவரிசைக்கும் ஒரு இடைவெளி உண்டு. அதனாலதான் நமக்கு அவர்களை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. இதுவே நம்மளுடைய அலைவரிசையை நம்ம உயர்த்தணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய புலன்கள் ரொம்ப கூர்த்திட்டப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னா, அவர்கள் தரும் சமிஞ்சையை நம்மால் புரிந்து கொள்ளும் திறனில் நாம் இருப்போம். அப்ப நம்ம தொடர்புக்காக நம்ம ஏங்குவது, கெஞ்சுவது, மன்றாடுவது, புலம்புவது, சமிஞ்சை வரவில்லையே வேதனைப்படுவதுன்றதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அலைவரிசை மீண்டும் குறைக்கும். அதனால நம்ம உற்சாகமா இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது, அதற்கு முன்பாக நம் மன வளமையை நம்ம சீர்படுத்திக்கணும். அவர்கள் நம்முடன் தான் இருப்பார்கள், நம்மை வழிநடத்துவார்கள், நம்மை ஆசீர்வதிப்பார்கள். அவங்க எப்படி நம்மளை ஆசீர்வதிக்காம போயிடுவாங்க? அவங்க எப்படி நம்மளை வழிகாட்டாம போயிடுவாங்க? ஒருவேளை வழிகாட்ட வேண்டியது நமக்கு வேறொரு தெய்வத்தால்னா அதை மதித்து அவர்கள் அமைதியாக இருப்பார்களே ஒழிய, அவர்கள் நமக்கு செய்ய வேண்டிய உதவி இருந்தால் கட்டாயம் செய்வாங்க. என்ன, நாம ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கணும். ஒருவேளை இறந்தவர்களுடைய நிலை அப்படிங்கிறது அத்தகைய நிலை இல்லைன்னா நாம் இருக்கக்கூடிய உயர்ந்த மனநிலை அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு அன்பையும் ஆசீர்வாதத்தையும், மன்னிக்கணும், நம்மளுடைய அன்பு அவர்களுக்கு போகும்போது அவர்கள் அது சாந்தி அடைய உதவும். அதனால எப்படி இருந்தாலும் சரி, நாம நல்ல ஒரு உயர்நிலையில் இருக்கிறது அவர்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இப்போ உங்களுக்கு இதுவரை உடலாக குரலாக மட்டுமே கேட்டு வந்த நீங்கள் இப்போ வேறு ஒரு அசரீரியாக கேட்குறீங்க. அதுவும் ஒரு குரல் தான், ஆனா இப்படி நீங்கள் கேட்கவில்லை. ஒரு உடம்பிலிருந்து வந்த குரலாகத்தான் கேட்டிருக்கீங்களே ஒழிய உடம்பிலிருந்து உடம்பில் அல்லாத ஒரு அசரீரியாக இப்ப கேட்குறீங்க. அப்படிங்கும்போது எழுந்திரு அப்படின்னு உங்களை வெளிப்படைய செய்கிறார் அப்படின்னு சொன்னாலே அவர் கூட இருந்து உங்களை வழி நடத்துகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ மேலும் நீங்க ஒரு உற்சாகமா இன்னும் ஒரு உயர்ந்த அலைவரிசையில மனதை புத்துணர்ச்சியா பிடிச்ச விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தி வச்சுக்கும் போது இது எந்தெந்த தெய்வங்கள்ட்டிருந்து வரணுமோ அந்த தெய்வங்கள்ட்டிருந்து வர்றதை நீங்க பார்ப்பீங்க. குறிப்பால் நீங்கள் வழி நடத்தப்படுவதை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல மட்டும்தான் கவனம் செலுத்துறீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய பரிணாம வளர்ச்சிக்கு உதவும். சரியா? நீங்கள் என்னுடைய டீச்சிங்ஸினுடைய இன்னொரு சாட்சி. அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்குது. ஏன்னா நீங்கள் அன்புக்குரியவர்கள் இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நொறுங்கி போயிருந்த அந்த நிலையிலிருந்து இன்னைக்கு இந்த நிலைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. அதற்கு என்னுடைய ஞானம் அப்படிங்கிறது பெருமளவில் உதவி செய்திருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது உள்ளப்பூர்வமாகவே எனக்கு மிகுந்த ஒரு மனநிறைவையும் மகிழ்ச்சியும் தருது. உங்களுடைய உற்சாகம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக மாறும். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் உங்களுக்கும் உங்களோட விதி நிர்ணயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் உண்டான தொடர்பையும் அது சாத்தியப்படுத்தி தரும். அப்படிங்கிறதுனால உற்சாகமான மனநிலை, பிடிச்ச விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துவதுன்றதுல கவனமாக இருங்கள். செயல் வடிவம் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.